Welcome to studio news. ரக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் இணையறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. பாஜக வேண்டாம், நம்ம வந்து எல்லாருமே ஒற்றுமையாக இருந்து ஜெயிக்கிறதுக்கான வழியை பார்க்கலான்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்தா இடி வந்துருமோன்ற ஒரு பயம் பார்த்துருக்கு இருக்கு. சசிகலா, ஓபிஎஸ், இபிஎஸ் எல்லாருமே இணைஞ்சாலுமே இந்த பிரச்சனை இருக்கதா சொல்றாங்க. பாஜகவோட கூட்டணி வேணாம்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் முடிவெடுத்தாங்கன்னா மிகப்பெரிய ஒரு சிக்கல் வரும்ன்றதை இப்போ உணர ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளை தெரியும், ஒரு அதிமுக முன்னாள் எம்எல்ஏ வந்து பாஜகவில் இந்த எம்பி எலெக்ஷன் முன்னாடி ஒரு பதினஞ்சு பேர் இணைஞ்சாங்கல்ல, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி அதில் இருக்க ஒரு ஒரு நபர் அதிமுக எடப்பாடி அணியில் இணையும் போது இடி இப்போ பார்த்தீங்கன்னா கதவை தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால் எடப்பாடி பழனிசாமி ஒரு கலக்கத்திலே இருக்காரு. ஸோ நம்மளை லைம் லைட்லனா நம்மளை வந்து காலி பண்ணிடுவோன்ற மாதிரி எஸ்பி வேலுமணி நினைக்கிறாரு. இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா நம்மளோட செல்வாக்கு இல்லைன்ற மாதிரி வந்து தெரிஞ்சிச்சுன்னா நம்மளை கணக்கில் கூட எடுத்துக்க மாட்டாங்க. மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா நம்ம கை விட்டுருவோம் டெல்லின்ற மாதிரி எண்ண எண்ணம் வர ஆரம்பிச்சிச்சு. அதனால பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணியும் பார்த்தீங்கன்னா இப்போ தனி அணியாக உருவெடுத்து அதிமுக கைப்பற்றுறதுக்கான முயற்சி இருக்கு இருக்கா இறங்கியிருக்காத தகவல் வெளியே இருக்குது. ஸோ அவர் முதலமைச்சர் வேட்பாளராக வரணுன்ற ஒரு ஆசை இருக்குது. சசிகலா பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளர் பார்த்தீங்கன்னா எதுக்கு இருக்காங்கன்னா தென் மாவட்டங்கள் ஓட்டு வாங்கணும்னு சொல்கிறக்காண்டி, டெல்டா பகுதி ஓட்டு வாங்கணும்னு சொல்கிறக்காண்டி அவங்க பொதுச் செயலாளராக வந்து கொண்டு வரணுன்ற எதிர்பார்ப்பு எஸ்பி வேலுமணிக்கு இருக்குது. அவங்களால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் போட்டியிட முடியாத சூழ்நிலை தேர்தலில். அந்த சொத்து குவிப்பு வழக்கில் சிக்கியிருந்தாங்கல்ல சொத்து குவிப்பு வழக்கில் சிக்கியிருந்தாங்கல்ல அதனால பார்த்தீங்கன்னா அந்த சிக்கல் இருக்குது. ஆனால் வந்து ஓபிஎஸ் இணைப்பாங்கன்ற ஒரு கேள்விக்குறி இருக்குது. அப்போ எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸோட இணையத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பாஜக எதிர்ப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா ஒரு சிக்கல் இருக்குது. எல்லாருமே ஒன்றிணைந்து அதிமுக எதிர்க்கும் போது எல்லாரு மேலேயும் பார்த்தீங்கன்னா இடி வழக்கு பாயறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எல்லார் மேலேயும் ஏகப்பட்ட வழக்கு நிலுவையில் இருக்கான ஒரு பிரச்சனையவே இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலா இணையிற பட்சத்தில் ஒரு வலிமையான அதிமுக இருந்தாலுமே டெல்லிக்கு ஒரு பயம், டெல்லியை பார்த்து ஒரு பயம் இருக்க தான் செய்யுது. வேலுமணி பார்த்தீங்கன்னா தனி அணியாக உருவாகும் போது அவர் வந்து டெல்லியோட ஏக்நாத் ஷிண்டேயா மாறுற பட்சத்தில் அவருக்கான தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் இந்த மூணு பேரும் ஓபிஎஸ், எடப்பாடி பழனிசாமி, சசிகலா இவங்கெல்லாம் இணையும் போது யாராச்சும் ஒருத்தர் தடுமாறி டெல்லி பக்கம் போயிடுவாங்கன்ற பயம். சசிகலா பார்த்தீங்கன்னா டெல்லியை எதிர்த்தனால தான் இந்த சொத்து குவிப்புகளை மிகப்பெரிய நெருக்கடி தந்தாங்க. சசிகலாவால் பார்த்தீங்கன்னா திருப்பி அதிமுகவில் இணைய முடியாத ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா டெல்லி தான் உருவாக்கி வச்சுச்சுன்ற மாதிரி பேச்சுக்க போயிட்டு இருக்கு. இப்போ டெல்லியை பார்த்தே கொஞ்சம் சசிகலா வந்து பெரிய லெவல் எதிர்க்கிறத எதிர்க்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்றாங்க. எடப்பாடி பழனிசாமி அணியில இருக்க நிறைய பேர் டெல்லியை பார்த்து ஒரு ஒரு பயத்தோடு தான் இருக்காங்க. இப்போ இந்த செயற்குழு கூட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா திவாகரோட ஆதரவாளர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சசிகலா ஓபிஎஸ் இணைக்கும்ன்ற ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு தான் வராங்க. ஆனால் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா மோதல் ஓபிஎஸ்க்கு எடப்பாடி பழனிசாமிக்கு விட இப்போ எடப்பாடி பழனிசாமி எஸ்பி வேலுமணியோட மோதல் தான் பெரிய லெவலில் பேசும்போதா இருக்கு. அதே மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமிக்கும் வைத்தியலிங்கத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மோதல் போக்கு தான் இருக்க தான் செய்யுது. இது முக்கியமான காரணம் அதிமுக காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வேலுமணியை வந்து டெல்டா பகுதியில் அவரோட நிர்வாகிகளை நியமிக்கிறதுல ஒரு ஒரு சில விஷயங்களை நுழைஞ்சதா சொல்கிறாங்க. அதில் தான் பார்த்தீங்கன்னா வைத்தியலிங்கம் மிகப்பெரிய அதிருப்தி ஆகிட்டார். அப்போ அன்னைக்கு வேலுமணி இந்த விஷயம் பண்ணும்போது எடப்பாடி பழனிசாமி ஆதரவு மனையில் இருந்தார். அதனால தான் வந்து வேலுமணிக்கும் வைத்தியலிங்கம் ஒரு மோதல உண்டாச்சு. ஆனால் அந்த மோதல் கூட சரியாயிருச்சு. இப்போ வைத்தியலிங்கம் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ்ஐ இணைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓபிஎஸோட சுமூகமாக முறியிறத வயலு வைத்தியலிங்கம் தான் நிப்பாட்டி வச்சிருக்காரு. ஏன்னா இப்போ ஓபிஎஸ் உள்ள போயிட்டாருன்னா என்ன பண்ணுவாருன்னா இப்போ போட்ட கேஸ் எல்லாம் வாபஸ் வாங்கிடுவார். இப்போ அந்த கேஸ் எல்லாம் வாபஸ் வாங்குற பட்சத்தில் ஓபிஎஸ்ஸை திருப்பி டம்மியா வச்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. திருப்பியும் கட்சியை விட்டு நீக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்கனால பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்துல இறங்கவே இல்லை. ஓபிஎஸும் பார்த்தீங்கன்னா அமைதியாக இருக்குது. இந்த பொதுச்செயலாளர் வழக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு. ஸோ அதனாலவே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணி கொஞ்சம் கலக்கத்தில் தான் இருக்காங்க. ஸோ இணை ஒருங்கிணைப்பாளர் தான் எடப்பாடி பழனிசாமி தொடர்றாருன்ற ஒரு பேச்சு. சி வி சண்முகம் பார்த்தீங்கன்னா அந்த பொதுக்குழுவில் ஓபிஎஸ் நீக்கும் போதே அன்னைக்கே வந்து சி வி சண்முகம் ஒரு அழுத்தம் கொடுத்துருக்காரு, ஓபிஎஸ்ஸை நீக்க வேணான்ற மாதிரி. ஆனால் நீக்கிற ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவசரப்பட்டு பண்ணிட்டான்ற மாதிரி இப்பயும் வந்து ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. ஏன்னா தென் மாவட்டங்களில் ஓபிஎஸ் இல்லைன்னா இங்கே ஒரு மிகப்பெரிய தோல்வி உண்டாயிடுச்சுன்ற மாதிரி இப்போ வந்து பரவலாக வந்து தென் மாவட்டங்களையும் அதிமுக மா உறுப்பினர்கள் மனசில் பதிஞ்சால இனி எடப்பாடியால் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸை நீக்க முடியாத ஒரு சூழ்நிலை, எடப்பாடியால் எட ஓபிஎஸ்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. இது மேலும் ஓபிஎஸோட பாப்புலாரிட்டி பார்த்தீங்கன்னா அதிகரிச்சிருக்குன்ற மாதிரி தான் வந்து விஷயம் போயிட்டு இருக்காங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு அரசியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கலை தருன்றாங்க. இனி எடப்பாடியால் முதலமைச்சர் வேட்பாளர் நிற்க முடியுமான்ற ஒரு சந்தேகம். ஏன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து பொதுச்செயலாளர்னு சொல்றவர் அவரை எதிர்த்து எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதேமாதிரி கே பி முனுசாமியை கட்சி விட்டு நீக்குன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருமே போர்க்குடி தூக்குறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் அவர் பேசாமல் கே பி முனுசாமியை வச்சு பேச வைக்கிறது நிர்வாகிகள் கொதிச்சு போயிருக்காங்க. இதனாலவே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கும் கே பி முனுசாமிக்கும் ஒரு மோதல் உருவாகிற சூழ்நிலை தான் இருக்குது. எடப்பாடியோட பதவிக்கு கே பி முனுசாமி வந்து ஆசைப்படுறாருன்ற ஒரு எல்லாருக்குமே எண்ணமே உருவாக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எடப்பாடியோட வழக்கு பார்த்தீங்கன்னா இந்த பொதுச்செயலாளர் வழக்கு ஓபிஎஸ்க்கு சாதகமாக முடிகிற பட்சத்தில் கே பி முனுசாமி ஓபிஎஸ் பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஓபிஎஸ் சேர்க்குற மாதிரி இல்லை. கட்சி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் எந்தெந்த அணியில் வந்து கே பி முனுசாமி இருந்தாலும் அந்த அணியெல்லாம் பார்த்தீங்கன்னா அழிச்சிட்டு தான் மொத்தமாக போவான்ற மாதிரி ஒரு விஷயத்த எல்லாருமே பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. கிருஷ்ணகிரியில் மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மாவட்டம் தமிழ்நாடு ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா கே பி முனுசாமி மேலே ஏகப்பட்ட புகார்கள். இது செயற்குழு கூட்டத்தில் மிகப்பெரிய லெவலில் ஒரு அழுத்தம், ஒரு மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை உருவெடுக்கும்னு சொல்கிறாங்க. இது வந்து கே பி முனுசாமிக்கு பின்னாடின்னு கேட்டிங்கன்னா பலத்த பின்னாடின்னு சொல்கிறாங்க. கே பி முனுசாமியால் பார்த்தீங்கன்னா அடுத்த கட்சியில் நீடிக்கிறதே ஒரு சிக்கலான ஒரு விஷயமா போயிடும். சி வி சண்முகம் பார்த்தீங்கன்னா அந்த ஆறு பேர் கூட்டி போய் வந்து சமாதானம் பேசினார் பார்த்தீங்களா எடப்பாடி பழனிசாமி வீட்டில். அப்போ கூட வந்து கே பி முனுசாமி மூத்த நிர்வாகின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போவே இல்லை. அவர் போனால் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி பார்த்தீங்கன்னா அதாவது கூட்டணியும் சரி அந்த ஒன்றிணைந்த அதிமுக உருவாதலையும் சரி மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் தராதுன்ற மாதிரி தான் வந்து இன்ன வரைக்குமே வந்து சி வி சண்முகம் சீனியர் முன்னாள் அமைச்சர்னு நினைக்கிறாங்க. ஸோ இதுவே வந்து கே பி முனுசாமி அந்த கட்சியில் எந்த நிலையில இருக்காருன்னு சொல்லிட்டு நல்லா தெளிவாக தெரியுது. இதனால எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா கே பி முனுசாமி மேலேயும் ஒரு கண்ணாவே இருக்கதா தகவல் வெளியிருக்கு. ஸோ இந்த இதனால எடப்பாடி பழனிசாமிக்கு நெருங்கிய வட்டத்தில் இருக்க நிறைய முன்னாள் அமைச்சர்களும் பார்த்தீங்கன்னா கே பி முனுசாமி மேலே ஒரு கோபத்தில் இருக்காங்க. ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கினா மிகப்பெரிய லெவலில் வெற்றி பெற முடியும், அட்லீஸ்ட் இரண்டாவது இடத்துக்காச்சும் வர முடியும். ஓபிஎஸ் ஒரு பத்து பத்தாயிரம் ஓட்டு வாங்க முடியுமா அவ்வளோதான்ற மாதிரி கேஷுவலாக சொல்லிட்டாங்க. பத்தாயிரம் ஓட்டு வாங்குறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா அப்படின்ற மாதிரி திருப்பி வந்து நிர்வாகிகளை கேட்கற அளவுக்கு அளவுக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட பொதுச் செயலர் பதவி இருக்காங்க. அம்மா இருந்த காலகட்டத்தில் இப்படிலாம் யாருமே பேச மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி எதிர்த்து பேசுகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே துணிஞ்சிட்டாங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய லெவலில் செல்வாக்கு இல்லைன்ற மாதிரி ஒரு தோண தோற்றம் இருக்குது. இப்போ கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை தனித்து பார்த்தீங்கன்னா களம் காண போகிறாரு. இது எடப்பாடி அணியில் இருக்க பயத்தை மூட்டியிருக்கு. ஏன்னா பாஜகவுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சிக்கல் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த கொங்கு மண்டலத்தில் கொங்கு மண்டலம் திருப்பியும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஜெயிக்கணும்னா அதிமுக ஆதரவு இருக்கணும், இல்லைன்னா மற்ற கட்சி அதிமுக தவிர்த்து எல்லா கட்சியோட ஆதரவு வேணும். இப்போ எடப்பாடி உட்பட வேலுமணி இவங்கெல்லாம் கொங்கு மண்டலத்தில் அதிக இடங்கள் ஜெயிச்சிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணியோட பலம் நடத்துறது தான். பாஜக அங்கே கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்காங்க, பாமக அதை வச்சு தான் ஜெயிச்சிருக்காங்க தவிர்த்து சொந்தமாக பார்த்தீங்கன்னா அதிமுக நின்று ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அங்கே நெருக்கடி கொடுப்பாரு. ஆனால் தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி புறக்கணிக்கிற பட்சத்தில், குறிப்பிட்ட சமுதாய புறக்கணிக்கிற பட்சத்தில், ஓபிஎஸ் புறக்கணிக்கிற பட்சத்தில் அங்கிட்டு பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த அங்கே இருக்க தென் மாவட்ட முன்னாள் அமைச்சர்லாம் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இதை பற்றி பார்த்தீங்கன்னா திவாகர் எடுத்து சொல்லியிருக்காரு முன்னாள் அமைச்சர்கிட்ட. அதே மாதிரி வந்து வைத்தியலிங்கம் எடுத்து சொன்னதாக சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட வைத்தியலிங்கம், ஓஎஸ் மணியன், செல்லூர் ராஜு, காமராஜ் இவங்களெல்லாம் பேச்சுவார்த்தை நடத்திருக்காரு. இந்த மாதிரி நீங்கள் எப்படியே இருந்தீங்கன்னா எம்எல்ஏ கூட ஜெயிக்க முடியாது அப்படி ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி உருவ உருவாக்கி வச்சிருக்காரு. எடப்பாடி ஜெயிப்பாருன்னு கேட்டீங்கன்னா அது கொங்கு மண்டலம், கொங்கு மண்டலத்தை உங்கள் தெய்வம்லாம் தேவையில்லை, இந்த சமூகத்தை தெய்வம் தேவையில்லை அப்படின்ற ஒரு திமிரில் தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் ஜெயிக்கணும்னா நீங்கள் வந்து இங்கிட்டு இருக்க ஓபிஎஸ் சசிகலா இணைக்கணும்னு சொல்லிட்டு அழுத்தம் கொடுத்தா மட்டும்தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி கண்டுக்கவே மாட்டார், உங்களுக்கு தான் அது சிக்கலாக முடியுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து காதில் போட்டு வச்சிருக்காரு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியும் ஒரு நெருக்கடியான சூழ்நிலை இந்த செயற்குழு கூட்டத்தில் சந்திப்பான்ற ஒரு விஷயம் வெளியே இருக்குது. அதே மாதிரி சி வி சண்முகம், எஸ் வேலுமணி இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டுருக்காங்க. ஓபிஎஸ் சசிகலா இணைக்கணும், டிடிவி தினகரன் உள்ளே கொண்டு வந்துடணும் மாதிரி. இவங்க எல்லாம் வந்தாங்கன்னா யார் வந்து தலைமை பதவிக்கு வருவான்ற ஒரு குழப்பம் அவங்களுக்குள்ளவே இருக்குது. இப்போ வர்றதுக்கான வாய்ப்பு யாருக்குங்க பார்த்தீங்கன்னா சசிகலாக்கு இருக்குது. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா அவைத்தலைவராக வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. ஸோ இப்படி வந்தாலுமே இவங்க பாஜகவோட கூட்டணி வச்சு தான் ஆகணும். பாஜகவோட கூட்டணி வைக்காத பட்சத்தில் அவங்களுக்கு ஏடி இந்த மாதிரி பிரச்சனை இதுக்காக வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. இதனாலவே பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து அதிமுக தலைமை சரியில்லை, அதாவது இந்த டெல்லி எதிர்க்கிற அளவுக்கு அதிமுகவில் வலிமையான தலைமை வரலையான்ற மாதிரி எண்ணம் இருக்குது. ஜெயலலிதா பார்த்தீங்கன்னா பாஜக எதிர்த்திருக்காங்க, பாஜக எதிர் எதிர்ப்பு மனநிலையில் இருந்திருக்காங்க. அப்போ ஜெயலலிதாவோட மனநிலை மாறி பார்த்தீங்கன்னா இங்கே யார் ஏங்குறான்னு கேட்டிங்கன்னா அதிமுகவில் யாருமே இல்லை, பாஜகனால தான் அதிமுக இப்படி தூள் தூளாக உடஞ்சிருக்குன்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும்போது அவங்க எல்லாருமே ஓர் அணியில் இணைஞ்சு பாஜக கூட்டணி வேணான்ற மாதிரி வந்து ஒரு தைரியமான முடிவு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா சசிகலா பார்த்தீங்கன்னா அமைதியாக இருக்காங்க, ஓபிஎஸ் அமைதியாக இருக்கார், எடப்பாடி பழனிசாமி அவரும் பார்த்தீங்கன்னா கா அமைதியாயிருவார். டெல்லி ஏதாச்சும் வந்து சீண்டுனா கண்டிப்பாக அமைதியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவங்க மூணு பேரும் பார்த்தீங்கன்னா இவங்கக்குள்ளே யாராச்சும் வந்து டெல்லிக்கு அழுத்தம் கொடுத்துக்க ஆரம்பிச்சுன்னா டெல்லியோட டச் வச்சு அவங்களுக்கு அழுத்தம் கொடுங்கன்ற மாதிரி அவங்க மூணு பேருக்குள்ளேயே வந்து சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மூணு பேருக்குமே அந்த தலைமை பதவின்றது பார்த்தீங்கன்னா வேணும்னு சொல்றதுக்காண்டி. ஸோ நடுநிலையாக பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்க்கிறதுக்கான ஆள் அதிமுக இல்லையன்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்குது. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.